சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றிக்காக முன்னெடுக்கப்படும் இயலும் ஸ்ரீலங்கா மக்கள் பேரணியின் மற்றொரு கட்டம் எஹலியகொட நகரில் இன்று நடைபெற்றது.
වැටුණු රටට පණ දෙන්න පිනට රට රනිල් කෙනෙක් හැදුවා. කර නෑර අරන් බර හිසින් දරන් තනි නායකයා ආවා. වීරයක් නොව වීරයක් ඉරණමක් වෙනස් කෙරුවේ. ආයේ වැටෙනු බැරි නිසා නැතුව බැරි නුවණ රනිල් ඔබ වේ. වීරයක් නොව වීරයක් ඉරණමක් වෙනස් කෙරුවේ. ආයේ වැටෙනු බැරි නිසා නැතුව බැරි නුවණ රනිල් ඔබ.
ගෑස් නැති කාලේ, ලයිට් නැති කාලේ, බේත් නැති කාලේ, සල්ලි නැති කාලේ අපි ඔක්කොම මෙතෙන්ට එකතු වුණා.
எரிவாயு இல்லாத காலப்பகுதியில், மின்சாரம் இல்லாத காலப்பகுதியில், மருந்து இல்லாத காலப்பகுதியில், பணம் இல்லாத காலப்பகுதியில் நாம் அனைவரும் இங்கு இணைந்து கொண்டோம்.
එකතු වෙලා මේ රට ගොඩනගා.
ஒன்றிணைந்து இந்த நாட்டை கட்டி எழுப்பினோம். இறுதியில் எனது நண்பர் அனுரகுமார திசாநாயக்கவும் தேசிய மக்கள் சக்தியும் அதே போன்று எனது முன்னாள் பிரதிநிதி சஜித் பிரேமதாசவும் ஐக்கிய மக்கள் சக்தியும் ஒன்றிணையவில்லை.
ජන බලවේගයත් ඒ වගේම මගේ නියෝජ්‍ය නායක හිටපු දාස මැතිතුමා සමගි ජන බලවේගයත් මෙතෙන්ට බලමු අපි එකට එකතු
திருடுவதற்காகவே நாம் ஒன்றாக இணைந்து கொண்டோம் என்று கூறுகின்றார்கள். அவர்களுக்கும் எங்களுக்கும் இடையில் வேறுபாடு காணப்பட்டது. நாம் நாட்டை நேசிப்பவர்கள்.
ඒගොල්ලෝයි අපේ
எமது கட்சி மீது பற்றிருந்தாலும் நாம் நாட்டின் மீது பற்றுடையவர்களாக இருக்கின்றோம்.
අපි දේශප්‍රේමී. අපේ පක්ෂයට ලැබි වුණත් අපේ රටටත් අපි ලැබි වෙනවා.
அரசியல்வாதிகள் என்ற அடிப்படையில் பொதுமக்கள் மீதும் பற்றுடையவர்களாக இருக்கின்றோம். ஆகவேதான் நாம் இணைந்து கொண்டோம்.
දේශපාලඥයෝ හැටියට මහ ජනතාවටත් අපි ඒ නිසා තමයි අපි එකතු වුණේ.
நாங்கள் செய்த பணிகளை முன்னெடுத்து செல்வதற்கான மக்கள் ஆணையை எங்களுக்கு வழங்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
එකඟතාවයෙන් අද කරපු වැඩ ගැන කරන්න ඒක ඉදිරියට ගෙනියන්න අපිට ජනවරමක් දෙන්න කියලා.
உழைக்கும் போதே வரி செலுத்துவது மற்றும் ஒரு பாரிய பிரச்சனையாக உள்ளது. அதில் திருத்தம் மேற்கொள்ளப்பட வேண்டும் என IMF அமைப்பும் நாமும் இணங்கினோம்.
තව ප්‍රශ්නයක් තමයි
அடிப்படை தீர்மானம் எடுக்கப்பட்டது. நாம் ஒரு யோசனையை முன்வைத்துள்ளோம். அவர்கள் மற்றும் ஒரு யோசனையை முன்வைத்துள்ளனர். இந்த இரண்டு யோசனைகள் தொடர்பிலும் கலந்துரையாடி நாம் இணக்கப்பாட்டுக்கு வந்த பின்னர் சரியான தொகை உங்களுக்கு அறிவிக்கின்றோம். அரசாங்க உத்தியோகத்தர்களுக்கு நிவாரணங்களை வழங்கினோம். உழைக்கும் போது செலுத்தும் வரியில் திருத்தம் மேற்கொண்டு வருகின்றோம். நிவாரணத்தை வழங்க எதிர்பார்க்கின்றோம். வரியை குறைப்பதாக அனுரகுமார திசாநாயக்கும் சஜித் பிரேமதாசவும் கூறுகின்றனர். வரியை குறைத்து நிவாரணத்தை வழங்க முடியுமா? அதையே நான் கேட்கின்றேன். எவ்வாறு வருமானத்தை குறைத்து வரியை அதிகரித்து ரூபாவின் பெறுமதியை பாதுகாக்கப் போகிறீர்கள் என அனுரகுமார திசாநாயக்கவிடம் எமது கட்சி தலைவரிடம் கேட்க விரும்புகின்றேன். அவ்வாறாயின் மீண்டும் எரிவாயு இல்லாத இடத்துக்கு, டீசல் இல்லாத இடத்துக்கு, பெட்ரோல் இல்லாத இடத்துக்கு, அதே போன்று மருந்து இல்லாத இடத்துக்கு செல்ல நேரிடும். அதனையே செய்ய முயற்சிக்கின்றனர். உங்களுடைய எதிர்காலம் தொடர்பில் சிந்தித்து நான் ஒரே ஒரு கோரிக்கை மாத்திரம் விடுக்கின்றேன். செப்டம்பர் 21ஆம் தேதி எரிவாயு சிலிண்டருக்கு அருகில் புள்ளடியிடுங்கள். அவ்வாறு செய்யவில்லை என்றால் கேஸ் சிலிண்டர் இல்லை என்று என்னை தூற்ற வேண்டாம்.
සැප්තැම්බර් 21 වෙනිදා ගෑස් සිලින්ඩර් එක ළඟින් කතරේ ගහන්න. ඒක නෙකෙරුවොත් ගෑස් සිලින්ඩර් නැහැ කියලා මට බයින්න එපා.
ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்கும் மக்கள் பிரதிநிதிகளும் இங்கு கருத்து தெரிவித்தனர்.
බොහෝම අමාරුවෙන් ICU එකේ පණ ඇදමින් හිටපු අපේ රටේ ආර්ථිකය රනිල් වික්‍රමසිංහ මැතිතුමා ICU එකෙන්
பாரிய கஷ்டத்துக்கு மத்தியில் ஐசியூவில் உயிரை இழுத்துக் கொண்டிருந்த எமது நாட்டின் பொருளாதாரத்தை ரணில் விக்ரமசிங்க ஐசியூவிலிருந்து வார்டிற்கு மாற்றினார். நண்பர்களே, தற்போது நாடு என்ற ரீதியில் வார்டிற்கு மாற்றி நோயாளியை குணமாக்கி வீட்டிற்கு அனுப்புவதையே செய்ய வேண்டும்.
දැන් රටක් විදියට අපි කරන්න ඕනි ඒ වාට්ටුවට මාරු කරපු ලෙඩා සනීප කරලා ගෙදර යවනවා මිසක් NPP කියලා වැරදි ඉන්ජෙක්ෂන් එක ගහලා මේ මාතෘ භූමිය නැවත මේ අපි වගකිය යුතු පුරවැසියෝ විදියට කරන්න ඕනි.
அதனை விடுத்து PPN பிள்ளையான இன்ஜெக்ஷனை ஏற்றி இந்த தாய்நாடு எனும் நோயாளியை ஐசியூவிற்கு அனுப்புவதை பொறுப்புள்ள பிரஜைகள் என்ற அடிப்படையில் செய்யக்கூடாது.